மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ராமேஸ்வரம் பக்கத்தில் தனுஷ்கோடின்ற ஒரு கிராமம் போகிற வழியில் ஒரு 17 வயசு பொண்ணை ஒரு 20 வயசு கஞ்சா குடிக்கிற நாய் வந்து குத்தி கொலை பண்ணிட்டான். இதுக்கு தமிழக கவர்மெண்ட் பொறுப்பு இருக்குமா, இல்லை மத்திய சர்க்கார் பொறுப்பு இருக்குமா, இல்லை போலீஸ் பொறுப்பு இருக்குமா? இதெல்லாம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. பெற்றவங்க நீங்கள் தான் ஜாக்கிரதையாக உங்கள் பிள்ளைய பார்த்துக்கணும். அந்த கஞ்சா குடிக்கிற நாய் கஞ்சா குடிச்சிட்டு வந்து உங்கள் பொண்ணு பின்னாடி சுற்றின்னு இருக்கான். அதை நீங்கள் தான் பார்த்து அவனை போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி அவனை ஒப்படைச்சிருக்கணும். எல்லா பேரும் வந்து கவர்மெண்ட் இந்த விஷயத்தில் வந்து கவர்மெண்ட்டை குற்றம் சொல்லி எந்த பிரயோஜனமும் கிடையாது. எவனோ எங்கேயோ ஒருத்தன் செய்யறதுக்கு கவர்மெண்ட் பொறுப்பாகாது. நம்ம பிள்ளைய நம்ம வளர்ப்பது நம்ம ஜாக்கிரதையாக வளர்க்கும் பட்சத்தில் தான் எதுவும் நடக்காது. நம்ம தான் நம்மளை நம்ம தான் பார்த்துக்கணும். எனி டைம் நம்ம பின்னாடி போலீஸ் சுற்றினே இருக்க மாட்டாங்க. நம்மளுக்கு நம்ம தான் சேஃப்டி. அந்த லெவலில் தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இன்னமும் அந்த கஞ்சா அவங்களுக்கு எங்கே கிடைக்குது, ஏது கிடைக்குதுன்னு பார்த்து அதை கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. உண்மையிலே இது வந்து ரொம்ப கண்டிக்கத்தக்க விஷயம். அந்த கஞ்சா குடிக்கு புறம்போக்கு வந்து அந்த பிள்ளையை குத்தி கொலை பண்ணிட்டான். ஒன் சைடில் எவ்வளோ நாள் சுற்றிட்டு இருந்தான்னு அது பெற்றவங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் கண்டிக்காமல் விட்டது உங்களுடைய தவறு 100க்கு 100. இப்போ அவனும் போய் பெரிய லெவலில் வாழ்ந்துட போகிறது கிடையாது. அவனுக்கும் குறைஞ்சபட்சம் சாகும் வரை ஜெயில் தண்டனை, அவன் செத்ததுக்கப்புறம் சாகும் வரை ஜெயிலில் இருக்கும் தான் அவனுக்கு தண்டனை வரும். இல்லாட்டி அங்கே சூசைட் பண்ணி செத்தாலும் செத்துருவாமா. நம்மளுக்கு அது நம்மளுக்கு தேவை கிடையாது. நீங்கள் வளர்த்த பிள்ளை, உங்கள் பிள்ளை இப்போ இறந்து போச்சு, அதுக்கு யார் பொறுப்பு? நம்ம பிள்ளைங்க நம்ம தான் வந்து சேஃப்டியாக பார்த்துக்கணும். இந்த நாய்ங்களுக்கு எங்கேருந்து ஒரு தைரியம் வருதுன்னு தெரியல. நிறைய ஊருங்களில் இந்த மாதிரி நடந்து கொண்டு இருக்கிறது. இவனுங்களுக்கு வந்து சரியான தண்டனைகள் கொடுக்கப்பட வேண்டும். ஒரு கொலை பண்ணுறான்னா, ஒரு 18 வயசுக்குள்ள பிள்ளையை கொலை பண்ணுறான்னா அவனுக்கு என்ன அதிகபட்ச தண்டனை கொடுக்கப்பட்டாருன்னா அவனுக்கு பயம் வரும். அந்த பயம் கூட தான் கஞ்சா குடிக்கிறானே, தண்ணி அடிக்கிறானே, அப்படிலாம் இருக்கும் பட்சத்தில் அதெல்லாம் வந்து மறந்து போயிடுது. அது என்ன நம்ம செய்யறோம்னு தெரியாம போயிடுது. அவன் கையில கத்தி வச்சிருக்கானா, என்ன வச்சிருக்கான், நம்ம என்ன பண்றோம்னே அந்த போதையில வந்து அவனுக்கு தெரியாம போயிடுது. தெரியாம போகும் பட்சத்தில் தான் அந்த பெண்ணை வந்து கொலை செஞ்சிருக்கான் அவன். இல்லாட்டி நான் இது உருத்தா லவ் பண்ண பொண்ணு வந்து அவன் கொலை செய்யணும்னு தேவை கிடையாது. கூப்பிட்டு வச்சு பேசியிருக்கலாம், இல்லாட்டி ஏதாச்சும் சொல்லியிருக்கலாம், ஏதாச்சும் அவங்க வீட்டில் பேசியிருக்கலாம். எதுவுமே பேசாமல் அவன் வந்து கொலை செய்து இது பெரிய அளவில் குற்றம். உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் தான் பாதுகாக்க வேண்டும். இங்கே வந்து யாரும் யாருக்கும் பொறுப்பேற்க மாட்டார்கள். நம்ம நம்ம சேஃப்டியை நம்ம தான் பார்த்துக்கிறணும். நான் சொல்றது கரெக்டுன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.